ம்.
அப்புறம் மூணு மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் போய் அவரை பாருங்கன்ட்டு போயிட்டான். நான் இந்த திருநெல்வேலியில் காட்டலாமான்னு நினைக்கேன்.
ம். நியூரோ நியூரோக்கு எதுக்கு?
என்னமோ தெரில, எனக்கு நியூரோ பார்க்கணுன்ட்டான்.
ஆ.
அந்த ஒரு மாதிரி ரொம்ப கால் ரொம்ப கால்லாம் வலிச்சுது.
நீ இது வரைக்கும் நியூரோ போனது இல்ல. அந்த நடுவுல கொஞ்சம் ஏதோ. ஆ.
ஒரு தலையெல்லாம் ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க.
ம்.
பார்த்துட்டு அவர் வேறு மாத்திரை தர்றாரு. மூணு மாதத்துக்கு ஒருக்கா மாத்திரை த வாங்கி சாப்பிட்றேன். மூணு மாதத்துக்கு ஒருக்கா போய் அவரை பார்த்தேன்.
ம்.
ரெண்டு தடவை பார்த்தாச்சு. நம்ம மூணாவது தடவை அவரை பார்க்க வேண்டாம், அதுக்கு பதிலாக திருநெல்வேலி யாரையா பார்ப்போமான்னு பார்க்கேன். நான் சுந்தராஜ மருந்து மாத்திரை தானே சாப்பிட்றேன்.
ம். ஆமா ஆமா. ஆ.
சுகருக்கு ஹார்ட்டுக்கு எல்லாத்துக்கும் அவர் மாத்திரை. இது என்னவோ நியூரோட்டை காமிச்சு உங்களுக்கு கைகாலே இதாக இருக்குமா?
ம். உனக்கு யாருன்னு சொன்னானா ராஜா? எந்த டாக்டர்னு சொன்னானா?
அதான் அவர் அவர் பேர் ஏதோ ஒரு பேர், மதுரையில் மீனா வீட்டு பக்கம்தான் டாக்டர். அவர்கிட்ட தான் போயிட்டு மீனா
இல்ல இல்ல, திருநெல்வேலியில யார்கிட்ட காட்டணும்னு சொன்னானா?
அது சொல்லலை.
ம்.
ஆமாம், அங்கே டா ராஜா கூட படித்த டாக்டர் நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஒரு டாக்டரை போய் க பார்த்து அவர்கிட்ட கே அவர்கிட்ட கேளுங்கங்க.
அதனாலதான் கேட்டேன். நான் இப்ப ரமாக்கு இவனுக்கு ராஜாக்கெல்லாம் அவங்க கூட படிச்சவங்களே இப்ப அஹ், அவங்களுக்கு என்ன நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆயிருக்குமே.
ஆமாம், அவன் கூட படித்தவங்க ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்காங்க.
நல்ல ஆ, அதான் அவங்க யாரும் பேர் சொன்னான்னா நம்ம எங்க இருக்காங்கன்னு தெரியும்.
ஒரு பத்து பேர் இருக்காங்க. ஆமாம், அவரை இல்லை அவரை தெரியும் எனக்கு, ஒருத்தரை தெரியும். அவரை போய் பார்த்துட்டு அவரே பார்ப்பாரா இல்லைன்னா அவர் நியூரோ யாரையும் சொன்னார்னா அவர்கிட்ட காட்டுங்கங்க.
ம். ஓ சரி சரி. ஏன்னா இங்க வந்து முன்னாடி சர இல்லக்கா, முன்னாடி சரவணன்.
அதாவது உங்களுக்கு ஒரு பக்கம் கைகாலே இல்லை, ஒரு பக்கம் கைகாலே விளங்காமல் போயிருக்குமா, அந்தளவுக்கு லே லேசாக போச்சுங்க.
ஓ ஓ சரி சரி. ஆ
அது என்னன்னு தெரில, ஏதோ ஒரு ஸ்கேன் பார்த்தாங்க. என்னவோ ஒரு பெ பெரிய ஸ்கேன் ஒன்று பார்ப்பாங்க தலையை.
ஆ ஆ.
அதெல்லாம் பார்த்தாங்க மதுரையில். அது மதுரைக்கு போனால் மீனா திரும்ப கொண்டாந்து விட வேண்டியிருக்கு. காரில் தான் போகிறேன் வரேன், செலவும் கூடுது.
ம்.
அதனால் திருநெல்வேலியிலே காட்டலாமான்னு நினைக்கேன்.
ம்.
அது மாதிரி தான் விசாரிக்கணும்.
இங்க சரவணன் ஒருத்தர் தான் கொஞ்சம் ஃபேமஸ்.
இந்த மாதம் அவர் மாத்திரை சாப்பிட்றேன். ஆ
இல்லக்கா, முன்னால கணேசன் ஒரு நியூரோ நியூரோ தான் ஃபேமஸ்.
ஆ
அவரே தான்.
அவருக்கு இப்ப வயசாயிடுச்சு.
ஆ
அவர் தான்.
அவருக்கு ஒரு செவன்டி பிளஸ்ல இருப்பாரு.
ஆ
ஆஹ் அதுக்கப்புறம் இப்ப சரவணன் ஒருத்தர் உண்டு.
ஆ
ரமணி வீட்டுக்காரருக்கு கூட ஒரு தடவை அவர்கிட்ட கொண்டு போய் காமிச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஏம்மா பூ
இப்ப அதுக்கப்புறம் எனக்கு ராஜா செட்ல எல்லாம் எனக்கு சரியா தெரியல நியூரோ.
ஏம்மா
நான் ரொம்ப, ஆனா எல்லா ஆஸ்பத்திரி இப்ப பெரிய ஆஸ்பத்திரி நிறைய வந்துருச்சு. எல்லா ஆஸ்பத்திரிலயும் நியூரோ எல்லாம் பேர் போட்டிருக்கு.
ஆ
நீ ராஜாட்ட பேரை கேட்டு தெரிஞ்சுக்க.
அதான் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு டாக்டரை பார்க்கணும்.
ஏம்மா மதுரையில் பூங்கொடி சொன்னது அவர் சரவணண்ணா தான்.
ம்.
ஆ, அவன் ராஜா கூட படித்தா பூங்கொடின்னு மதுரையில் இருக்கா, அம்பை பொ அம்பை பொண்ணு.
அவ நியூரோ சர்ஜன் அவ.
அவள் வந்து இங்கே சரவணனை தான் சொல்கிறாளா திருநெல்வேலியில்.
ஆஹ் அதான் அவ வந்து நியூரோ சர்ஜன். அவ நியூ தலைக்குள்ள எல்லாம் ஆபரேஷன் பண்ணுவாங்கல்ல, அது பண்றவ பூங்கொடி.
ஆ அதான்
அதனால அவளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் நியூரோல யார் ஸ்பெஷலிஸ்ட்னு தெரிஞ்சிருக்கும்.
அதான் அவள் தான்.
ஆனா அவர் வந்து நம்ம ஷிஃபா ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதை ஒட்டி தான் எங்கேயோ முன்னாடி சரவணன் பார்த்துட்டு இருக்காரு.
ஆ. சரி சரி.
எனக்கு எங்க இவங்கள்ட்ட கேட்டா தெரியும். நான் முன்னாடி ஒரு தடவை பார்க்கும்போது சரவணன் அங்கதான் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொன்ன ஞாபகம் எனக்கு.
ம்.
ம்.
ஆ, மதுரை போனால் அப்புறம் ஒரு ப மீனா திரும்ப கொண்டாந்து விடுறதுக்கு நம்ம தனியாக காரில் வர முடியல, அவளை எதிர்பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
பதினஞ்சுனா இருபதுனா அவள் வீட்டில் உட்காந்துருக்க வேண்டியிருக்கு.
ஆமா, இதுன்னா சரி ரெண்டு நாள் மூணு நாள் சொல்லுதுல, இப்போ ஒரு நாள் தங்கி இந்த ஸ்கேன் எடு அந்த ஸ்கேன் எடுன்னா நீ தங்கி பார்த்துட்டும் அதுக்கப்புறம் ஊருக்கு போய்க்கலாம்.
ஆமாம், முருகன் முருகன் வீட்டுக்கு போயிடலாம்.
ஹாஸ்பிட்டல்னு போடாம. ம்.
முருகன் வீட்டுக்கு போயிட்டு அங்கனே இருந்துட்டு கூட வந்துடலாம்.
ஆ. ம்.
அதான் நினச்சிட்ருக்கேன்.
அது நேத்திக்கு என்ன சுபா இவங்க யாரு உங்க மீனா மாப்பிள்ளை தான் சொன்னாங்களாம், இப்படி சுபா அம்மா இறந்துட்டாங்க அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
நேற்று விசேஷம் ஞாயிற்றுக்கிழமை வச்சுருக்காங்க.
அவங்க
நாங்கள் அன்றைக்கி அவங்க அம்மா கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு நாள் முந்தி நான் போய் பார்த்துட்டு வந்தேன். அம்பையில் போய் ஆட்டோவில் வடிவு வடிவு நானும் போய் பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஓ சரி சரி, அவங்க போயிட்டாங்களா அப்போ?
அதனால் இப்போ துஷ்டிக்கு போகல, போய் கேட்க போகணும் ஒரு நாளைக்கு.
ம். ம்.
சுபாட்ட போய் கேட்கணுமில்ல, சுபாட்ட தம்பி குருவிட்ட எல்லாம் கேட்கணும்.
ஆமா ஆமா.
அது ஒரு நாள் போகணும்.